ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவரான மசூத் அசார் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் இறந்துவிட்டார் என்ற தகவல் பரவிய நிலையில் நான் இன்னும் சாகவில்லை என்று வெளியிட்ட கடிதத்தினால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஒன்று ஐந்து மணிக்கு நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் எண்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இதில் மசூத் அசார் இடத்தில் மட்டும் முப்பதுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் மசூத் அசார் தலைமையகத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் அவருடைய குடும்பத்தினர் பத்து பேரும் ஆதரவாளர்கள் நான்கு பேரும் உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதைத் தொடர்ந்து மசூத் அசார் இறந்துவிட்டார் என்று நினைத்த நிலையில் பிரதமர் மோடி என் குடும்பத்தை அழித்துவிட்டார், நான் இதில் இறந்திருக்க வேண்டும் என்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் உயிருடன் இருப்பதை உறுதி செய்துள்ளார். அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது: இன்றிரவு என்னுடைய குடும்பத்துல இருந்து பத்து பேர் ஒரே நேரத்துல சொர்க்க வாசலுக்கு போயிருக்காங்க. ஐந்து குறும்பு குழந்தைகள் சொர்க்கத்துல பிர்தௌசின் மலர்களா மாறி இருக்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையில மேலான என்னுடைய மூத்த சகோதரி, அவருடைய கணவர், அவருடைய மருமகன், அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய அன்பான உறவினர், என்னுடைய மருமகன்னு எல்லாருமே இறைவனுக்கு பிரியமானவங்களா ஆயிட்டாங்க. மோடி ஐந்து குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் மீது குறி வச்சு தாக்கியிருக்கிறாரு. இந்த துயரம் மற்றும் அதிர்ச்சி எனக்கு தாங்க முடியாதது. ஆனா எனக்கு எந்த வருத்தமும் இல்ல, எந்த விரக்தியுமே இல்ல, எந்த பயமும் இல்ல. என்னுடைய மனதுல மீண்டும் மீண்டும் வர்றது என்னன்னா, நான் கூட இந்த பதினான்கு பேர்ல ஒருத்தனாதான் இருந்திருக்கணும். ஆனா இறைவனை சந்திக்கிற நேரம் துல்லியமா நிர்ணயிக்கப்பட்டது. அது ஒரு நொடி கூட முன்னோ இல்ல பின்னோ வராது. எங்க வீட்டுல இருந்த நான்கு குழந்தைகளுக்கு வயசு என்னன்னா ஏழுல இருந்து மூணு வரைக்கும் தான். அவங்க எல்லாருமே ஒரே நேரத்துல சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு மரணம் கிடைக்கல, உயிர் தான் கிடைச்சிருக்கு. குரான் சொல்லுது, மரணத்தை அல்லாஹ் நேசிக்கிற மனிதர்களுக்கு மட்டும் இறப்பின் போதும் பரலோக வாழ்வுல கிடைக்கும்னு. இந்த கொடூரம் அவங்களுக்கு போகணும்னு இறைவன் நிச்சயித்த நேரம் தான் இது. ஆனா அவங்களுக்கு வாழ்வு கிடைச்சிருக்கு, மரணம் கிடையாது. இப்போ இந்த மோடியோட கொடூரம் எல்லாம் சாந்தி வழியிலே முறிச்சிடுச்சு. இனி எவரும் கருணைக்கு ஏதுவா நம்பிக்கையை வைத்துக் கொள்ள கூடாதுன்னு அவர் அறிக்கை மூலமா வெளியிட்டிருக்கிறாரு.